நாலு மணிக்கு தூக்கம் வராமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ படம் பேசுகிறவங்கெல்லாம் இன்ஸ்டாவில் உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது அதை பார்த்து தான் சம்பளமே பேசுகிறாங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸை வளர்க்குறதுக்கு என்கிட்ட தகுதி இல்லையே. எனக்கு கூந்தல் கிடையாது, முழு முழு கன்னங்கள் கிடையாது, மூஞ்சி ஃபுல்லாக தாடி, அதுவும் நரைச்சி போயிருக்கு, உடம்பு ஃபுல்லாக நெஞ்சு ஃபுல்லாக நெஞ்சு முடி. ஸோ என்னால் ஒரு நேவல் ஷோ கூட காட்ட முடியாது, ரீல்ஸு பண்ணவும் பிடிக்காது. என்ன பண்ணி நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸை வளர்க்குறதுன்னு தெரியாமல் தூக்கம் வராமல் மெடிடேஷன் பண்ணால் ஏதாவது ஐடியா கிடைக்கணும், மெடிடேஷன் பண்ண உக்காந்தாலும் எதுவுமே தோண மாட்டேங்குது. அது என் மூளைக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. அதில் ஃபாலோவர்ஸ் ஏற்றுறதுக்கு என்கிட்ட கவர்ச்சி இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? ஏதாவது ஐடியா இருந்தால் கீழே சொல்லுங்கடா ப்ளீஸ்.
சமூக வலைதளங்கள் தற்போது நிர்வாண கிடங்குகளாக மாறி வரும் நிலையில் சிலர் இதை நல்ல முறையில் பயன்படுத்தி சினிமா துறையில் வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் பிரபல யூடியூபர் மற்றும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமாகி தன் தனிப்பட்ட காமெடிகளின் மூலம் வெள்ளித்திரையில் பல படங்களில் நடித்து வந்தவர்தான் நடிகர் சிவா சரவணன் என்ற சிவாசா. குறிப்பாக இவர் நடித்த கோமாளி, மீசைய முறுக்கு மற்றும் இருட்டறையில் முரட்டுக்குத்து போன்ற படங்களில் இவருடைய நகைச்சுவை தாறுமாறாக இருக்கும். இந்த நிலையில் திடீரென இவர் வெளியிட்ட வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வருகிறது.
இருக்கு, அதை பார்த்து தான் சம்பளமே பேசுகிறாங்க.
அதில் அவர் தனக்கு தற்போது வரும் பட வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள் என்றுதான் கேட்கிறார்கள்.
இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸை வளர்க்குறதுக்கு என்கிட்ட தகுதி இல்லையே, எனக்கு கூந்தல் கிடையாது,
ஏனென்றால் இதையெல்லாம் வைத்துதான் உங்களுக்கு சம்பளம் முடிவு செய்கிறார்கள் என்றும், ஆனால் என்னிடம் கம்மியான ஃபாலோவர்ஸ் மட்டுமே இருப்பதால் இதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்டுள்ளார்.
முழு முழு கன்னங்கள் கிடையாது, மூஞ்சி ஃபுல்லாக தாடி, அதுவும் நரைச்சி போயிருக்கு, உடம்பு ஃபுல்லாக நெஞ்சு ஃபுல்லாக நெஞ்சு முடி.
மேலும் அதிக ஃபாலோவர்ஸ் ஏற்றுவதற்கு என்னிடம் கவர்ச்சியான புகைப்படங்களும் அழகான தோற்றமும் இல்லை என புலம்பி வெளிப்படையாக பேசியுள்ளார்.
ஸோ என்னால் ஒரு நேவல் ஷோ கூட காட்ட முடியாது, ரீல்ஸு பண்ணவும் பிடிக்காது.
இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக இவர் மறைமுகமாக கவர்ச்சியை மட்டும் நம்பி சமூக வலைதளங்களை சுற்றி வரும் நபர்களை குறித்து பேசுவதாக பலரும் இவருக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
என்ன பண்ணி நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸை வளர்க்குறதுன்னு தெரியாமல்.